தேவ பாதுகாப்பு இருப்பதால் பயப்பட தேவையில்லை. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். தேவனுடைய தூதன் நம்மை சூழ பாளையம் இறங்கி நமக்கு பாதுகாப்பு கொடுத்து நம்மை விடுவிப்பதாக பார்க்கிறோம். சங்கீதம் 34:7. தேவனுடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கும்போது தேவ தூதர்களை நம்மை சூழ பாளையம் இறங்கி நம்மை பாதுகாப்பதற்காக தேவன் நமக்காக அனுப்புகிறார். ஒரு முக்கியமான நபரை இந்த உலகத்திலே பாடிகார்ட்ஸ் இருந்து சேஃப் கார்ட் பண்ணுவது போல தேவ தூதர்கள் நம்முடைய சேஃப் கார்ட்ஸாக நம்மை பாதுகாக்கிறவர்களாக இருக்கிறார்கள். எனவே நாம் எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த வழியை எடுத்தாலும் தேவன் நம்மை பாதுகாக்கிறார், தூதர்களை அனுப்பி பாதுகாக்கிறார் என்ற தைரியத்தோடு பயமில்லாமல் வாழ்வோம். அன்பின் பரம தகப்பனே, அப்பா பிதாவே, ஆண்டவரே, எங்களை சூழ தேவ தூதர்கள் எங்களை பாதுகாக்கிறபடினால் நாங்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.